Director cum actor Singam Puli அவர்களை எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே பரிச்சயமான ஒரு நபர், மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உடைய ஒரு நபர் தான். இவர் வந்து சமீபத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நிஜத்தில் நானுமே ஒரு டிராகன் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, ப்ளஸ் டூ முடித்த உடனே டேரக்டர் ஆகிற கனவுல சினிமா இன்ஸ்டிடியூட்டில் சேரலாம் அப்படின்னு வந்து போனால் ஒரு டிகிரி வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஏதாவது ஈஸியான டிகிரி ஏதாவது ஒன்று படிக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் அம்மா சிவில் இன்ஜினியரிங்கில் சேர்த்துட்டாங்க. ஆனால் எல்லா அரியரையும் முடித்து நான் வெளியில் வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்ஜினியரிங் படித்து ஒரு நூறுரூபா கூட நான் வந்து சம்பாதிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி, நிஜத்தில் நானுமே வந்து ஒரு டிராகன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம பிரதீப் ஆண்டனியோடைய நடிப்பில் வெளிவந்த டிராகன் படத்தை வச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.